பச்சாடான் வா வள்ளிக்காட்டிலோடும் புள்ளியுள்ள மானே தென்னி தென்னி மாறாதே தென்னி தென்னி மாறாதே துள்ளியோடும் மானே பூ துள்ளி காளிச்சாடான் வா மானே பள்ளியுள்ள மாதிரி மாறாதே என்னித்தி மாறாதே பஞ்சவடி தண்ணிலொன்னு அணு ஒரு பஞ்சவர்ணக்கிளியொன்னு புள்ளி மானும் மாறோ கொஞ்சும் பைங்கிளியே போல சீத பா நெஞ்சுங்க அவர் நோடும் கண்ணகிலாடும் பிஞ்சுமானம் நிறச்சூஞ்சுமானம் நிறச்சூள்ளியோடும் போமானே தள்ளி களிச்சாட் வா பள்ளிக்காட்டிலோடும் தென்னித்தி மாறாதே तेनी तेनी मारादे